ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை, அதற்கு பிறகு கடகம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் தாங்க தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே விநாயகர் பெருமான் அப்படின்றவர் ரொம்பவே எளிமையான கடவுள். இவருடைய வழிபாட்டு முறைகளும் ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஸோ எந்த ஒரு காரியங்கள் செய்வதாக இருந்தாலுமே கூட முதல்ல நம்ம வழிபாடு செய்யக்கூடியது விநாயகர் பெருமான் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அன்றாட பொழுதுகள் சிறப்பாக இருப்பதற்கு தினம்தோறுமே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்யுங்க, சிறப்பானது. பொதுவாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட திதி, கிழமை மற்றும் நட்சத்திரம் எல்லாம் உகந்ததாக இருக்கும். அந்த வகையில் விநாயகருக்கு உரிய திதினா அது சதுர்த்தி திதி தாங்க. பதினாறு திதிகளில் நான்காவதாக வரக்கூடியது இந்த சதுர்த்தி திதி. இந்த நாளில் விநாயகரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா வேண்டிய அனைத்து விதமான செல்வங்களும் வந்து கிடைக்கும். அதே போல தான் இந்த விநாயகர் சதுர்த்தியும் ரொம்பவே சிறப்பானது. விநாயகர் பெருமானுடைய தெய்வீக குணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே எளிமையான கடவுளாக இருக்கக்கூடிய இவர் ஆற்றங்கரை, குளத்தங்கரை மற்றும் அரச மரத்தடியில வீற்றிருந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடியவர். பிடித்தாலே பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதுல இவரும் வந்து வல்லவர் தாங்க. விநாயகருடைய பிறந்த நாளை பத்து நாள் கொண்டாட்டமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்துக்களால் ரொம்பவே ஆர்வத்தோடும் பக்தியோடும் வந்து கொண்டாடப்படுது. பொதுவாகவே சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வதால கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பக்தர்களுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு மாதத்திற்கு ரெண்டு முறை வந்து சதுர்த்தியானது வரும். இதில் தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக எந்த சதுர்த்தியாக இருந்தாலுமே சரிங்க, அதில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா விநாயகருடைய முழு அருளுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். முழு முதற் கடவுளாக போற்றப்படக்கூடிய விநாயகருக்கு உரிய வழிபாட்டு நாளாக இந்த சதுர்த்தி நாளானது பார்க்கப்படுது. விநாயகர் அப்படின்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறு ஒரு தலைவன் இல்லாதவன் அப்படின்றது தான் பொருள். விக்னங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இவர் நாம் தொடங்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தையும் இடையூறுகள் எதுவும் ஏற்படாமல் நிறைவேற்றி கொடுக்கறதுல சிறப்பானவர். இந்த விநாயகரை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலுமே கூட முக்கியமானதாக இந்த சதுர்த்தி நாள் தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகருடைய அருளாசியோடு உங்களுடைய அனைத்து காரியங்களும் சிறப்பாக நடக்க வேண்டும் அப்படின்னு நாங்களும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ கடகம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது சதுர்த்திக்கு அப்புறமா நல்ல ஒரு மாற்றங்களானது இருக்கும். பொதுவாகவே இந்த கடகம் ராசி நேயர்கள் அன்பு உள்ளம் கொண்டவர்கள்ங்க. தாய் தந்தையரை தான் தங்களுடைய கடவுளாக நினைக்கக்கூடியவங்க. அதனால தான் அவங்களுடைய ஆசையோட எல்லாவற்றையுமே அவங்களால வந்து பெற முடியுது. அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய சிறப்பு பலன்களானது காத்துட்ருக்குங்க. வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாகவே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே விநாயகர் பெருமானுக்கு உரிய மந்திரமான ஓம் கண் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு ஆசைகள் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை மனதார நினைச்சுக்கிட்டு சீக்கிரமாக நடக்கணும்னு விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை வந்து பதிவு செய்யுங்க. நிச்சயமாக கூடிய விரைவில் அந்த விஷயமானது நடந்தேறுங்க. அதனால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. கடகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. வேலையில் கொஞ்சம் மும்முரமாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. பரபரப்பாகவே இந்த மாதம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய செயல்கள் மூலமாக வாழ்க்கையில் எல்லா விதமான சாதகமான தாக்கத்தையுமே வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய கல்வியில் நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு வந்து செயல்படக்கூடிய காலகட்டம். நல்ல மதிப்பெண்கள் நீங்கள் பெற முடியுங்க. புதிய பாடங்களை கற்பதிலையும் ஆர்வமானது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். கல்வி தொடர்பான முயற்சிகள் அனைத்துமே வெற்றிக்கு வந்து வழிவகுத்து கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப ஒரு கலவையான ஒரு பலன்களை தான் வந்து பெற போறீங்க. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய மரியாதை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத நிலையில் அதிகரிக்கும். என்றாலுமே கூட ஒரு சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளால் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பெரிதாகாமல் இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படுறதும் ரொம்பவே நல்லது. தேவையில்லாத இடத்துல உணர்ச்சி வசப்படுவதை முதல்ல நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பெரிதாகாமல் இருக்கலாம். நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. புதுசாக வருமான வாய்ப்புகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சில போராட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ போராட வேண்டியதும் இருக்கும். உங்களுடைய செலவுகள் விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல தான் உணவு பழக்க வழக்கங்களும். உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய வண்டி வாகன பயன்பாட்டிலும் கவனத்தை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.
உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த தொகை மற்றும் பதவி உயர்வு போன்றவை எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க. குறிப்பாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் விரும்பிய இடத்துல விரும்பிய வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். ஸோ அதே நேரம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே அதிகமான மூலப்பொருட்கள் எல்லாம் இருக்கும். உங்களுடைய கொள்முதல் செய்ய வெளியூரில் இருந்து நீங்கள் வந்து வரவழைக்கிறதுக்கும் சான்ஸ்லாம் இருக்குது. அதனால் அதிகமான லாபத்தை எல்லாம் நீங்கள் வந்து காட்ட முடியும். குடும்பத்தினுடைய தலைவிகள் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுவாங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தொகை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்காக உங்களுடைய நகைகளை வந்து அடகு வச்சு கணவருக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. அதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய புரிதல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தோட விருந்து விழா அப்படின்னு போயிட்டு வருவீங்க. அதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கூடவே உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ இடுப்பில் மட்டும் வலியானது வந்துட்டு போகுங்க. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாட்களாக இருக்குங்க. உங்களுக்கு குறிப்பாக கலைக்குரிய அதிபனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய திறமைகளை எல்லாம் நீங்கள் அதிகரித்துக்கணும். எந்த வேடமாக இருந்தாலுமே கூட அதை ஏற்று நீங்கள் நடிக்கிறதுக்கு தயாராகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல துறையில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் அதற்காக கூடுதலான உழைப்பை வந்து போடணுங்க. உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு பலனுமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு உழைப்பை போட்டு அதன் மூலமாக நல்ல ஒரு பலனையும் வந்து பெற்றுக்கோங்க. திரும்ப திரும்ப நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அப்போ தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மறக்காமல் வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் வந்து கிடைக்கும். முக்கியமாக கடகம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் எல்லா விதமான செயல்பாடுகளிலுமே அக்கறை எடுத்துக்கிறது நல்லது தாங்க. பொதுவாக கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் வரக்கூடிய நாட்களை வந்து சந்திக்க போகிறீங்க. அதிலும் காதல் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ காதல் வாழ்க்கை எல்லாமே திருமணத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய காதலை வீட்டில் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த டைம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பல நாளாக இந்த வாய்ப்புக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த நாள் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. ஸோ இது போல் நாட்களில் கடகம் ராசி என்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் வாழ்க்கை துணையோடு நீங்கள் வெளிப்படையாக நடந்துக்கோங்க. அதுதான் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் வந்து பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுனாலையோ அல்லது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனாலையோ எந்த வகையிலும் நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. ஸோ அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. அதே நேரம் தேவையில்லாத விஷயங்களுக்காக தேவையில்லாத நேரத்தில் உணர்ச்சி வசப்படுவதை முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அதுதாங்க நல்லதும் கூட. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். முடிந்த அளவுக்கு பொறுமையாகவே இருங்க, நல்லதே நடக்கும்.
இந்த பதிவில் கடகம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கணும், ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிதாகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எளிமையாக பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு நீங்கள் வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கூடவே நீங்கள் புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவின் மூலமாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்துமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.